எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி மா அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா? பாசத்தில் கேட்கறது இல்லை. அவள் அங்கே இறங்கிட்டானா இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, திருப்பி ஃபோன் பண்ணான், வர்றேன் அப்படின்னா ஐயோ வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தாயா, ஒன்றும் இல்லை, எவிடன்ஸ் தான் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, பினாயில ஊற்றி தெளிச்சாச்சு. நேராக கிச்சனுக்குள்ளே போனான். போனவ வந்து என் சட்டையை பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. டேய் சிகரெட்டு குடிச்சியா? சத்தியமா இல்லை. இந்த இருக்கு சூடம் சத்தியம்னு அப்படின்னா குடித்தேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சான்னா என்ன கரெக்டாக சொல்கிறாளே, அஞ்சு அப்படின்னு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாய்யா. எதையெல்லாம் எண்ணி வச்சுட்டு போயிருக்காளுங்க. பொறுப்பு. அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். இப்போ நான் க லைட்டரில் அப்படி கேஸ் அடுப்பில் லைட்டரை வச்சு பற்ற வச்சு பேப்பரை பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வேலையை காட்டத்தான் செய்வேன்.